இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட அஃபிஷியல் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது. ஸோ அந்த குரூப்பில் நீங்கள் தயவு செஞ்சு ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போன்ற பலவிதமான தகவல்கள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இந்த வீடியோவில் ஹையரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ஒரு ஆண்ட்ராய்டு பாக்ஸை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இந்த பாக்ஸில் உங்களுக்கு ஆல்மோஸ்ட் டாப்பான உங்களுக்கு ஸ்பெக்கு கொடுத்துருப்பாங்க. இந்த பாக்ஸோட நேம் பார்த்தீங்கன்னா Z one Max Google T V Android T V box. So இதில் five G support, optical output, நல்ல ஒரு ஆடியோ எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். ஒரிஜினல் டிவி ஆண்ட்ராய்டோட இந்த பாக்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக எங்ககிட்ட இருக்குதுங்க. இந்த பாக்ஸ் உங்களுக்கு லேட்டஸ்ட் வெர்ஷனான ஆண்ட்ராய்டு பதினஞ்சு புள்ளி ரெண்டில் ஒர்க் ஆகுது. இந்த பாக்ஸில் உங்களுக்கு எட்டு ஜிபி ரேம், நூற்றி இருபத்தெட்டு ஜிபி இன்டர்னல் மெமரியோட ஹையரான பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு கொடுக்கும். இந்த பாக்ஸ் நீங்கள் எங்ககிட்ட வாங்கும்போது இதில் உங்களுக்கு சேனல்ஸ் நாங்கள் ஃப்ரீயாகவே பண்ணி கொடுப்போம். இந்த சேனல்ஸ் எல்லாமே இந்த பாக்ஸில் நீங்கள் ஃப்ரீயாகவே பார்த்துக்கலாம். இந்த பாக்ஸில் உங்களுக்கு லோக்கல் சேனல்ஸ், இலங்கை சேனல்ஸ் அப்படின்னு எல்லா விதமான சேனல்ஸும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக பண்ணி கொடுப்போங்க. ஸோ இந்த பாக்ஸ் வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், ரெண்டு மொபைல் நம்பர் இருக்குது. ரெண்டு மொபைல் நம்பரில் நீங்கள் டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணலாம். இன்கேஸ் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி நாங்கள் ஃபோனை பிக் பண்ணல அப்படின்னா தயவு செஞ்சு இமீடியட்டாக வாட்ஸ்அப் வந்துருங்க. ஏன்னா வாட்ஸ்அப்பில் எங்கள் ஆட்கள் எனி டைம் உங்களுக்கு அவைலபிளாக இருப்பாங்க. ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய ரெண்டு நம்பருக்குமே வாட்ஸ்அப் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அந்த வாட்ஸ்அப்பில் டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணிங்கன்னா இந்த பொருளை எங்ககிட்ட புக் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட டைரக்ட் வாட்ஸ்அப் லிங்க் தந்திருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணாலும் நீங்கள் எங்ககிட்ட இந்த ப்ராடக்ட்டை வாங்கிக்கலாம். இந்த பாக்ஸோட ரேட் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறுபா. உங்களுக்கு ஆஃபரில் ஃபைவ் ட்ரிபிள் நைன் போட்டிருக்கும். அதாவது ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு தரங்க. எங்ககிட்ட கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் கிடையாது. அதாவது வந்ததுக்கப்புறம் பணம் கொடுக்கக்கூடிய வசதி எங்களுக்கு கிடையவே கிடையாது. ஸோ நீங்கள் முன்கூட்டியே அமௌண்ட் பே பண்ணாதான் இந்த பாக்ஸை நாங்கள் உங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைப்போம். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா இமீடியட்டாக காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இது ஒரு சூப்பரான ஆண்ட்ராய்டு பாக்ஸுங்க. இந்த மாதிரி ஆண்ட்ராய்டு பாக்ஸை நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. அவ்வளோ பெஸ்ட்டான ஒரு ஆண்ட்ராய்டு பாக்ஸ் இது. என்கிட்ட நிறைய பேர் கால் பண்ணி எம்ஐ பாக்ஸ் கேட்குறாங்க. எம்ஐ பாக்ஸ் வந்து நிப்பாட்டிட்டாங்க, மேனுஃபேக்சரிங்கே இல்லை. அது இல்லாமல் அது ஆண்ட்ராய்டு எயிட்லேயே நின்று போச்சு. ஆனால் அது நீங்கள் வாங்குறதும் வேஸ்ட்டு. ஸோ அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக இந்த பாக்ஸை நீங்கள் வாங்கலாம். எம்ஐ பாக்ஸோட உங்களுக்கு மூணு டைம் பெட்டர் ஸ்பீடு இது உங்களுக்கு கொடுக்கும். ஸோ இதுலேருந்தே தெரிஞ்சிருக்கும் இந்த பாக்ஸு எவ்வளோ பெஸ்ட்டான பாக்ஸ் அப்படின்னு.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைமாக வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.
Z one Max அட்டை பாக்ஸ் உங்களுக்கு இந்த மாதிரி தானே இருக்கும். இந்த பாக்ஸ் ஆனது எயிட் கே வரைக்கும் சப்போர்ட் பண்ணக்கூடியது. இந்த பாக்ஸ் உங்களுக்கு five G, O T T, voice remote, I P T player எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்குங்க. இந்த பாக்ஸுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்ஜிபி லைட்டு கிடைக்கும். ஸோ நீங்கள் ரிமோட் அழுத்துறப்போ அது உங்களுக்கு பிளிங்க் ஆகும். பார்க்கறதுக்கு அவ்வளோ ப்ரீமியமாக சூப்பராக இருக்கும். ஸோ இந்த பாக்ஸில் வரக்கூடிய ரிமோட் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூடூத் ரிமோட்டில் வருது. இந்த பாக்ஸில் உங்களுக்கு அனைத்து விதமான ஓடிடியுமே சப்போர்ட் ஆகும். ஸோ எல்லாமே உங்களுக்கு முன்னாடியே போட்டிருக்காங்க. ஸோ பாக்ஸுக்கு சைடில் பார்த்தீங்கன்னா சில ஸ்பெக்கை கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா Google Voice Assistant இருக்குது அப்படின்னு போட்டிருக்காங்க. அதாவது ரிமோட்டில் நீங்கள் வாய்ஸில் பேசி ரிசல்ட்டை வர வச்சுக்கலாம். அதுக்கு அடுத்ததாக ஹெச்டிஆர் டென் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க இந்த பாக்ஸில். குவால்கோட் ப்ராசஸர் இருக்குது. ஸ்பீடு உங்களுக்கு பெட்டர் குவாலிட்டியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் அனைத்து விதமான ஐபிடிவியும் உங்களுக்கு ஒர்க் ஆகும். இந்த பாக்ஸில் உங்களுக்கு ஹெச்டிஎம்ஐ போர்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்ததாக ஒய்ஃபைல ரெண்டு பேண்டு கொடுத்துருக்காங்க, two point four G five G. அதுக்கடுத்ததாக சூப்பரான வியூ உங்களுக்கு இந்த பாக்ஸில் கிடைக்கும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த பாக்ஸை நம்ம ஓப்பன் பண்ணலாம். இந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோன் ஓப்பன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஜஸ்ட் இதை மேலே தூக்கினா போதும். உள்ள உங்களுக்கு brand new Z one Max eight K Ultra H D box கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸில் உங்களுக்கு எட்டு ஜிபி ரேமு நூற்றி இருபத்தெட்டு ஜிபி இன்டர்னல் மெமரியோட ஹையரான பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸ் எடுத்து நம்ம ஓரமாக வச்சுட்டு இதுக்குள்ளே என்னென்ன அக்சசரிஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்ற தகவலை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பவர் அடாப்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பவர் அடாப்டரோட குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பாக்ஸை நீங்கள் எங்ககிட்ட பர்ச்சேஸ் பண்ணும்போது நாங்கள் கொடுக்கக்கூடிய இந்த அடாப்டர் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். உங்கள் வீட்டில் வேறு ஏதாவது அடாப்டர் இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட பாக்ஸ் வந்து பழுதாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் அடாப்டரை தயவு செஞ்சு மாற்றி யூஸ் பண்ணாதீங்க. இதில் கொடுத்துருக்கக்கூடிய இந்த அடாப்டரோட குவாலிட்டியும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ இந்த அடாப்டர் நீங்கள் டேரெக்டாக இந்த பாக்ஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்ததாக ஒரு ஹை குவாலிட்டியான ஹெச்டிஎம்ஐ கேபிள் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கேபிளை நீங்கள் டேரெக்டாக போட்டு உங்களோட டிவிக்கு வீடியோ அவுட்புட்டை நீங்கள் எடுத்துக்கலாம். எயிட் கே வரைக்கும் இது சப்போர்ட் பண்ணக்கூடியது. அதுக்கடுத்ததாக ஒரு ப்ளூடூத் ரிமோட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரிமோட்டில் உங்களுக்கு இன்பில்ட்டாக மைக் இருக்குது. Google Voice Assistant சப்போர்ட் பண்ணக்கூடியது. ஸோ மைக்கை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணி நீங்கள் டேரெக்டாக பேசி ரிசல்ட்டை வர வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் டேரக்ட் ஓடிடி பட்டன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ரெண்டு ட்ரிபிள் ஏ பேட்டரி போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுதாங்க brand new Z one Max eight K Ultra H D box. இந்த பாக்ஸோட குவாலிட்டி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்ஜிபி லைட் கொடுத்துருக்காங்க அந்த கர்வ் டிசைனில். இந்த பாக்ஸுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. இதில் எல்லா விதமான இண்டிகேஷனும் உங்களுக்கு ஷோ ஆகும். வைஃபை கனெக்ட் ஆகிருக்கா, ஈத்தர்நெட் கனெக்ட் ஆகிருக்கா, என்ன டேட்டு, என்ன டைமு, டிவி சேனல்ஸோட நம்பரு, இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஃபீச்சர்ஸு இந்த டிஸ்பிளேல உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ வரக்கூடிய ஆண்ட்ராய்டு பாக்ஸில் டிஸ்பிளேவே கிடையாது. இந்த பாக்ஸில் உங்களுக்கு டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. ரொம்பவே பெஸ்ட்டான பாக்ஸு. அதுக்கடுத்ததாக இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு யூஎஸ்பி போர்ட்டு, ஒரு மெமரி கார்டு ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. ஸோ டேரெக்டாக ரெண்டு பென்ட்ரைவும் ஒரு மெமரி கார்டு ஸ்லாட்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு கீபோர்டும் ஒரு மவுஸும் யூஸ் பண்ணி இதை நீங்கள் ஒரு மினி சிபியூவாகவும் யூஸ் பண்ணலாம். அதுக்கும் இந்த பாக்ஸ் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். ப்ரௌசிங்கெல்லாம் இதில் உங்களுக்கு சூப்பராக பண்ணலாம். அதுக்கடுத்ததாக பாக்ஸுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏவி போர்ட் கொடுத்துருக்காங்க. சாதாரண சிஆர்டி டிவி மற்றும் கலைஞர் டிவிகளுக்கு இந்த ஏவி அவுட்லேருந்து நீங்கள் வீடியோ அவுட்புட்டை எடுத்துக்கலாம். அதுக்கடுத்ததாக ஆப்டிக்கல் அவுட்புட் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வரக்கூடிய ஆண்ட்ராய்டு பாக்ஸில் எதுலேயுமே உங்களுக்கு ஆப்டிக்கல் அவுட் கிடைக்கவே கிடைக்காது. ஆனால் இந்த பாக்ஸில் உங்களுக்கு ஆப்டிக்கல் அவுட் கிடைக்குதுங்க.
ஸோ இந்த ஆப்டிக்கல் அவுட்டோட சவுண்டு குவாலிட்டி நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அதை நாங்கள் யூடியூப்பில் ஷார்ட்ஸாக மேக் பண்ணி போட்டிருக்கோம். ஸோ அதை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்து வச்சுருக்கோம். ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் இந்த பாக்ஸோட ஆடியோ குவாலிட்டி நீங்கள் தாராளமாக கேட்கலாம். அது மட்டும் இல்லாமல் five point one surround sound உங்களுக்கு சூப்பராக இதில் ஒர்க் ஆகும், எந்த பிரச்சனையும் இல்லை. நாங்கள் டேரெக்டாக செக் பண்ணிட்டோம். அதுக்கடுத்ததாக லேண்ட் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. உங்கள் வீட்டில் இன்டர்நெட் இருந்துச்சு அப்படின்னா அதோட ஒயரை நீங்கள் டேரெக்டாக இதில் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வைஃபை ஃபைவ் ஜி கொடுத்துருக்காங்க, டூ பாயிண்ட் ஃபோர் ஜி இருக்குது. நீங்கள் வைஃபைல கனெக்ட் பண்ணாலும் பண்ணிக்கலாம், இல்லை வைஃபைல கனெக்ட் பண்ண வேணாம் டேரெக்டாக வேணும் அப்படின்னா ஒயர்டு மூலமாகவும் நீங்கள் இந்த பாக்ஸில் கனெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்ததாக ஹெச்டிஎம்ஐ போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஹெச்டிஎம்ஐ போர்ட்லேருந்து எயிட் கே வரைக்கும் நீங்கள் வீடியோ குவாலிட்டி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த ஹெச்டிஎம்ஐ கேபிளும் இந்த பாக்ஸ் கூட நீங்கள் வரதுனால டேரெக்டாக டிவியில் கனெக்ட் பண்ணி வீடியோ அவுட்புட்டை நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கடுத்ததாக பவர் அடாப்டரை இன்சர்ட் பண்ணுறதுக்கான ஒரு போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வழியாக தான் இந்த பாக்ஸுக்கு பவர் வந்து சப்ளை ஆகுங்க. பாக்ஸுக்கு பின்னாடியே பாருங்கள், eight G B RAM, one twenty eight G B internal memory அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ டிவி சேனல்ஸோட எட்டு ஜிபி ரேமு, நூற்றி இருபத்தெட்டு ஜிபி இன்டர்னல் மெமரியோட ஹையரான பர்ஃபார்மன்ஸ் பாக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. ரொம்ப ரொம்ப கம்மி ஸ்டாக் மட்டும்தாங்க இருக்குது.